இந்த YGC புத்தாக்க திருவிழா 2025இல் உங்களுக்காக எங்கட சமூகத்தின் திறமையையும் தயாரிப்புகளையும் காட்சிப்படுத்துற மினி எக்ஸ்போ இருக்கு. YGC ஜூனியர்ஸில் கலந்து கொண்ட பள்ளிக்கூட படிகள்கிட்ட அட்டகாசமான ஆக்கங்களை காட்சிப்படுத்துற ஸ்டூடெண்ட் எக்ஸ்போ இருக்கு. உங்களோட திறமையை மேம்படுத்த மேக்கர் ஸ்டோல்ஸும் மாஸ்டர் கிளாஸஸும் இருக்கு. கொஞ்ச நேரத்துல தொழில்துறை நிபுணர்களின் விரிவான விளக்கமான கற்பித்தலா இந்த மாஸ்டர் கிளாஸஸ் இருக்கும். புது புது வியாபார சிந்தனைகளை சீர்படுத்தி நிஜ வடிவம் கொடுக்கிற தளமாக பிச் காம்படிஷன் இருக்கும். மாணவர்களின் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துற ரோபோட்டிக் காம்படிஷன், ஐடி பிரியர்களுக்கு ஏஐ கோடிங் சேலஞ்சஸ், குழந்தைகளுக்கு குதூகலத்திற்கு பஞ்சமில்லாத அளவுக்கு அறிவியல் விளையாட்டுகளை கொண்ட ஃபன் சோனும் இருக்கும். இது மட்டும் இல்ல, கைத்தறி, மட்பாண்ட வடிவமைப்பு என்று நீங்களே நேரடியா செய்து பார்த்து அனுபவ கல்வியை பெறக்கூடிய எக்ஸ்பீரியன்சியல் லேர்னிங், புது புது கண்டுபிடிப்புகள், ஆய்வுகளை காட்சிப்படுத்துற போஸ்டர் பிரசன்டேஷன், எங்கட பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்துற கலை நிகழ்ச்சிகள் என பார்க்க பார்க்க கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. ஒட்டுமொத்தமா சொல்ல போனால் அடிப்படை ஐடில இருந்து இனிவர்ற காலத்துல இன்றியமையாத ஒண்டா இருக்க போற ஏஐ தொழில்நுட்பம் வரை எல்லாமே இங்க இருக்கும். உங்களோட வாழ்க்கை பாதையில இருக்க போற போட்டிகள், சவால்கள், பிரச்சனைகளை இனங்கண்டு முன்னேறுவதற்கு வாருங்கள், பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். YGC புத்தாக்க திருவிழா 2025, இது உங்கள் ஒவ்வொருவருக்குமான களம்.